வணக்கம் அன்பு நண்பர்களே, Om astro tamil நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இப்போ பார்க்க போகிற பலன்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்திற்குண்டான ராசி பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா 12 ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் நமக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்றத மிக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம பார்ப்போங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து கிடைக்கிற மாதிரி செய்து கொள்ளுங்க. அப்போ நம்ம பார்க்க போகிற பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். நல்ல விஷயங்கள் நிறையா உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா அதை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து அதை அவங்களும் பயன்பெற செய்யுங்க. அதுதான் வந்து உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கும் மிக சிறப்பாக இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ராசி பலன்களையும் பார்த்தீங்கன்னா லக்கண பலன்களையும் சேர்த்து பாருங்கங்க. ஏன்னா ராசி பலன்களும் லக்கண பலன்களும் எப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலை பார்த்தீங்கன்னா இயக்கிறது பார்த்தீங்கன்னா உயிருங்க. அந்த உடலும் உயிரும் ஒன்றாக இணைஞ்சாதான் நம்மளோட ஒரு செயல்பாடுகளை செய்ய முடியுங்க. அதே போல தான் இந்த ராசியும் லக்கணமுங்க. அப்போ ராசி உடலாக இருக்கும்போது உயிர் வந்து என்னது, லக்கணம் தாங்க. அப்போ உடலும் உயிரும் இணைஞ்சு செயல்பட்டால் தான் நமக்கு முழு பலன்கள் கிடைக்குங்க. அப்போ ஒரு செயல்பாடுகளை செய்யணும் அப்படின்னா ராசி பலன்களையும் பாருங்கள், லக்கண பலன்களையும் பாருங்கள். எடுத்துக்காட்டாக நம்ம பார்த்தோம்னா ஒருவர் வந்து மேசராசி சிம்ம லக்கணமாக இருந்தீங்கன்னா அப்போ மேசராசி பலன்களையும் பாருங்கள், சிம்ம லக்கணத்தோட பலன்களையும், அதாவது சிம்ம ராசியோட பலன்களையும் பாருங்கள். இரண்டு பலன்களையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழு பலன்களும் தெரிய வருங்க. அப்போ இதுதான் நமக்கு நம்மளுடைய 100% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு பலனாக இருக்குங்க. அப்போ நீங்கள் இரண்டு பலன்களையும் பார்த்து தெளிவடைய வேண்டுகிறோம். பிப்ரவரி மாதத்திற்குண்டான கிரக நிலைகளை பார்த்துருவோங்க. மேசத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பயணம் இருக்குது. அதே போல் கன்னிராசியில் பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய பயணமும், துலாம் ராசியில சந்திரனுடைய பயணம் இருக்குங்க. மாதத்தோட ஆரம்பத்துல சந்திரன் வந்து துலாம் ராசியில பயணம் செய்யறாருங்க. தனுசுல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாயோடைய பயணமெல்லாம் இருக்கு. அதே போல மகரத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் புதனுடைய பயணம் இருக்கு. கும்பத்துல சனி பகவானுடைய பயணமும், விரயஸ்தானமான அதாவது மீனராசியில பார்த்தீங்கன்னா ராகுவுடைய பயணமெல்லாம் இருக்குங்க. மகர ராசியில உள்ள சூரியன் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு மாறுவாருங்க. அதே போல மகர ராசியில் உள்ள புதனும் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு இடம்பெயர்ச்சி ஆகுறாரு. தனுசு ராசியில் உள்ள சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகுவாருங்க. அப்போ இந்த இடப்பெயர்ச்சி இந்த கிரகங்களுடைய நிலைகள் வச்சு தான் நம்ம இப்போ பலன்கள் எல்லாம் சொல்ல போகிறோம். அப்போ இது எந்த மாதிரியான தாக்கங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தெளிவாக டீட்டெயில்டாக ஒவ்வொரு ராசிக்கும் மேசம் முதல் மீனம் வரைக்குண்டான 12 ராசி அன்பர்களுக்கும் நம்ம பார்ப்போம்ங்க.
ரிஷப ராசி ரிஷப லக்கண அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 9ஆம் வீட்டில் பயணம் செய்வது உங்களுக்கு சிறப்பை தருங்க. அதே போல் குரு சனி வந்து சாதகமற்று சஞ்சரித்தா கூட ராகு 11ல் இருப்பதால் எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம், ஆற்றல் இதெல்லாமே உண்டாகக்கூடுங்க. அப்போ மறைமுக எதிர்ப்புகள் இருந்த இடம் தெரியாமல் மறையக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு உண்டாகுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல வீண் பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் இருப்பதால எதிலுமே சற்று சிந்தித்து செயல்படுவது மிக நல்லதுங்க. குடும்பத்துல சுபகாரியங்களுக்கு உண்டான முயற்சிகள்ல சிறு சிறு தடைகள் எல்லாம் ஏற்படலாம். அதில் மனம் தளராம உங்களுடைய முயற்சிகளை போட்டுக்கிட்டே இருங்க. அதே போல சனி 10ஆம் வீட்டில் பயணம் செய்வதால பொருளாதார வளமெல்லாம் கொஞ்சம் சற்று மந்தமாக ஒரு சூழ்நிலைகள் தான் இருக்கு. உங்களுக்கு சாதகமற்று இருப்பதால எந்த இடத்துலையுமே பொறுமையும் நிதானத்தையும் இருப்பது மிக நல்லதுங்க. செவ்வாய் உச்சமடையும் கூடிய காலமாக இருப்பதால 9ஆம் வீட்டில் உங்களுக்கு செவ்வாய் உச்சமடைவதால காதல் வாழ்க்கை உங்களுக்கு சுகமானதாக இருக்குங்க. திருமண சுபகாரியங்கள் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்ல கைகூடி வந்தா கூட சிறு சிறு தடங்கல்கள் பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வரக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்குங்க. செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை வந்து மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு யோகத்தையும் கொடுக்க போகுதுங்க. அப்போ மாணவர்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி ஆசிரியர்களுடன் பார்த்தீங்கன்னா பாராட்டுக்களை பெறும் வகையில் இருக்குங்க. அப்போ வெளிநாடு சென்று படிப்பதற்கான ஒரு யோகம் எல்லாமே உங்களுக்கு தேடி வரப்போகுதுன்னே சொல்லலாம். சகோதரர்களால் சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டங்கள் உண்டாக போகுதுங்க. வாழ்க்கை துணை மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து சுகமெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாமுங்க. அதே போல் மகர ராசியில கிரகங்களுடைய கூட்டணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை தேடி தரப்போகுதுன்னே சொல்லலாமுங்க. ஆலய தரிசனம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீக பயணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. குரு வந்து உங்களுக்கு 12ஆம் வீட்டில் பயணம் செய்வதால சுபவிரய செலவுகள் எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்குங்க. அப்போ வீடு, வண்டி வாகனம் இந்த மாதிரியான செலவினங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்காரு. அப்போ சுப செலவுகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடுங்க. குடும்ப விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இருப்பதால விட்டு கொடுத்து நடந்து கொள்வது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அதிக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ குடும்பத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பது மிக நல்லது. குடும்பத்துல எப்பொழுதுமே பொறுமையை கடைபிடிங்க, பேச்சுக்கள்ல நிதானத்தை கடைபிடிங்க. அதே போல உங்கள் கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா இரண்டு பேருமே விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நன்மையை தருங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம், உடல்நிலை ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டியது மிக நல்லதுங்க. ஏன்னா உடல்நலத்துல சிறு சிறு பாதிப்புகள் எல்லாம் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் எல்லாமே ஏற்படுவதாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது, அதே மாதிரி உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமுடன் இருப்பது, வெளியிடங்கள்ல உணவு உட்கொள்வதையெல்லாம் தவிர்ப்பது, இதெல்லாம் வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்குங்க.
தொழில் ரீதியான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டங்களில் பிப்ரவரி மாதத்தில் தொழில் வியாபாரம் செய்வங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாத தொடக்கத்தில் சற்று ஒரு மந்த நிலை இருந்தால் கூட மாதத்தோட பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரியன் 10ல் சஞ்சரிப்பதால் புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கப்பெறுங்க. அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்களில் உண்டாகும். அதெல்லாம் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல் வெளியூர் வெளிமாநில தொடர்புகள் மூலம் நல்ல அனுகூலங்கள் எல்லாமே உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த பிப்ரவரி மாதத்தில் ஏற்படுங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா தங்களுடைய பணிகளில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினாலே போதும், நற்பலன்களை எல்லாம் நீங்கள் அதிகமாக ஏற்படுத்தி கொள்ள முடியுங்க. அதே போல் பொன்பொருள் சேர்க்கை, அசையா சொத்துக்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு உண்டாகலாம். கூட்டுத் தொழிலில் இருந்தீங்கன்னா சிறப்படைய காண்பீங்க. பணியாளர்களோட ஒத்துழைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குங்க. ஒருவருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைப்பதில் வேலையில் இருந்தீங்கன்னா சிறு சிறு தடை தாமதங்கள் எல்லாம் ஏற்பட்டாலும் வருகின்ற 13ஆம் தேதிக்கு பிறகு முதல் பார்த்தீங்கன்னா சூரியன் 10ஆம் வீட்டில் சனியோடு இணைந்து சஞ்சரிப்பதால் நீங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை மேலோங்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்குங்க. அப்போ பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் திருப்திகரமாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமுடன் பார்த்து கொள்ளுங்க. கடன்களும் வசூலாகி மன மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் இருந்தால் கூட நீங்கள் பழைய பாக்கி கணக்குகளை எல்லாம் நீங்கள் வசூலாக்குவது கொஞ்சம் கடினமாக இருக்குங்க இந்த காலகட்டங்களில். அதனால் கொஞ்சம் இந்த பிப்ரவரி மாதத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருங்க. அது உங்களுக்கு அதிக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. அப்போ நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் இருக்குங்க. திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா 6/2/2024 காலை 7:36 மணி முதல் 8/2/2024 காலை 10:04 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதாவது சந்திராஷ்டம தினங்களில் எந்த ஒரு முக்கிய செயல்லையும் நீங்கள் ஈடுபட வேண்டாமுங்க. அதுதான் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குங்க. நன்றி, வணக்கம்.